மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்த்திருப்பீர். ஆனால் மரணமெனும் பெரும் பாவி வந்திடுமே அந்தோ. சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் மீது என் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தினையும் பற்றற விட்டருளும் பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே. இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர். இரவாத பெரும்பரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு.